நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
எல்லாரும் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சைவம் சாப்பிட்டு விரதம் தானே போவீங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
என் முருகன் கோயிலுக்கு நான் போவேன், ஆனால் நான் மட்டன் சாப்பிட்டுட்டு போவேன் அல்லது அப்படின்னு சொல்கிறது ஏற்புடைய விஷயம் அல்ல. ஏன்னு கேட்டால், தனக்கு இந்த சொல்லுவாங்க, ரொம்ப படித்தவன் எதுலையாவது கோட்டையை விடுவான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நான் தான் அப்படிங்கிற சில எண்ணங்களை அவர் திருத்தி கொள்ளணும்.
ம்.
ஏன்னா இதை வந்து நான் வந்து அவனுடைய பேரன் அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து எப்படின்னா, முருகனை விட்டு கொடுக்காமலையும் அவனையும் கட்சியில இழுத்து போடுறா அப்படின்னு சொல்ற மாதிரியாகவும்,
ம்.
நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும்.
ஆனா அவர் முருகனை கும்பிடுறாரு, அதுவே பெரிய விஷயம்.
ம்.
ஆனா எப்படி கும்பிடுறேன்னு தெரியலன்னா இன்னும் அவர் பக்குவப்படலைன்னு அர்த்தம். எப்படி பக்குவப்படலைன்னா, முருகனை வணங்குற முறையில அவர் இன்னும் பக்குவப்படலை. நாங்க முருக பக்தர்களாகிய நாங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நான் வேல் வச்சிருக்கிறவங்களாம் நம்ம வேட்டையாடணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அறியாத ஒரு பேச்சா எனக்கு தோணுது கடந்து அது.
ஏய், வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்ட்டு போகிறது, வாடா ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்கள் போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை.
சார், எங்கள் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா முருகரோட வழிபாடு அப்படின்னா எந்த மாதிரி வந்து முருகரை வழிபடணும், முருகரோட முக்கியத்துவங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக நேயர்களுக்காக ஒரு சின்ன ஒரு தகவலை சொல்லிக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் இது ஒரு முக்கியமான பதிவு. முருகா என்று சொல்வதற்கு உருகாதா மனம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். முருகன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூன்று தெய்வங்களை ருத்திரன், பிரம்மா, விஷ்ணு சேர்ந்தவங்க தான் இவருடைய முருகா அப்படின்னு சொல்லக்கூடிய, அவர் தான் முருகன் சொல்லக்கூடிய கடவுள். இந்த முருகன் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழ் மேல ரொம்ப பற்று உள்ளவர் கடந்து. அந்த காலத்துல வைஷ்ணவ மதம், கௌமார மதம், சிவனுக்கு உண்டான சைவ மதம் இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் சைவமும் வைஷ்ணவமும் இருக்கிறதா தெரியும். கௌமாரம்னா முருகனை கும்பிடக்கூடியவங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த காலத்திலே இது முருக வழிபாடுல முக்கியத்துவம் பெற்றதுக்கு இது ஒரு சான்றா அமையுது கிடந்தது. இந்த முருகன் அறுபடை வீட்டில் இருக்கிறார், அவர் வேல் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அறிஞ்ச விஷயம். அது கிடந்து முருகனை கும்பிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறது முதல் தெரிஞ்சுக்கணும். முருகனை கும்பிட்டா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. முருகனை கும்பிட்டா திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு. யாருக்கெல்லாம் அமாவாசை தோசை இருக்குதோ முருகனை கும்பிட்டா அந்த அமாவாசையில் பிறந்தேன், அமாவாசையில் ஏஜ் அட்டன் பண்ணேன், அமாவாசையில் துர்மரணம் என் குடும்பத்தில் அடைஞ்சிட்டாங்க, அதனால பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் முருகனை கும்பிட்டோம்னா அது முற்றிலும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு. அது கடந்து இந்த புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகளாவோ அல்லது ஆக்சிடென்ட் இன்சிடென்ட்ல புத்தி பிரதிபலிச்சிருந்தாலோ, அதாவது பிரெயின் டியூமரோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா முருகனுடைய வழிபாடு செய்ய செய்ய முற்றிலும் குணமாகக்கூடிய அமைப்பை இன்னும் முருக கடவுள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம். இதுவும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும் கடந்து. அதே போல் இந்த லோகத்தில் யாருமே ஆண்டி ஆகக்கூடாது, போண்டி ஆகக்கூடாது, கஷ்டப்பட்டவனுக்கு தான் கஷ்டம் தெரியும். அதனால உழைத்து உன் சொந்த காலில் அடுத்தவனிடம் தேவையற்ற பேச்சு, அடுத்தவனுடைய சொத்து, அடுத்தவனுடைய அபகரிக்காமல் இருந்தாலே உனக்கு ராஜா போல வாழ்க்கை உண்டுன்னு என்று சொல்லக்கூடிய ராஜ அலங்காரம் கொண்ட பழனி முருகன். அதே போல் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விஷயங்கள் கடந்து பல கடல்கள் அரிப்பு ஏற்பட்டாலும் திருச்செந்தூரை அரிக்க முடியாத ஒரு சம்பவம். இதெல்லாம் நம்ம மலையாக இருந்தக்கூடிய திருச்செந்தூரில் இன்னைக்கு மலை போல் மக்கள் குமியக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி எண்ணற்ற முருகனை பற்றி சொல்லி கொண்டே போகலாம். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு முருகன், அந்த தமிழில் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய முருகன். தமிழே அவன் தான், அதனால தான் தமிழ் கடவுள்னு சொல்லப்பட்டக்கூடிய அந்த முருகன். இந்த முருகன் வந்து எப்படிப்பட்டவன் தெரியுமா? தன்னை எதிர்த்த அரக்கனுக்கு கூட உயிரினமா தன் பக்கத்துல வச்சுக்கிட்டான்னா. அசுரன் அவன் வந்து சூரபத்மன் முருக பக்தன். அவன் இப்படித்தான் இப்ப நடக்கிற மாதிரி தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். கடைசியில போர் புரிஞ்சான். அவனுக்கும் தூது விட்டான், வார்னிங் கொடுத்தான், கேட்கல. போர் புரிஞ்சான். போர் புரிஞ்சு மடிகிற நேரத்துல கேட்டானா, முருகா நான் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, சரின்னு சொல்லி சேவலாகவும் மயிலாகவும் போன்னு சொல்லிட்டானா. இன்னைக்கும் சேவல் திரு மயிலம் சொல்லக்கூடிய இடத்துல கோயில் ஃபுல்லாக இன்னைக்கு சேவல் வாங்கக்கூடிய அமைப்பு. சேவலை ஏன் தேர்ந்தெடுத்தான்? அதிகால வேலையத்தில் சோம்பேறித்தனம் கூடாது, எல்லாத்துக்குமே தெய்வத்தை நம்பி இருக்கக்கூடாது, எழுந்துரு, வேலையை தொடங்கு, முயற்சியை கூட்டு, என்னை வணங்கு, உனக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நமக்காக சேவலை வைத்திருந்தக்கூடிய ஒரு அமைப்பு அது. அடுத்ததாக வந்து மயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால் மயில் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டதாக இருக்கும். ஆண் மயிலுக்கே அழகு பொருந்தும். எப்போ அழகு? உழைக்கும் பொழுது, மனைவியை கண்கலங்காமல் பார்க்கும் பொழுது, பிள்ளைகளுக்கு உண்டான செய்யும் போது, பெற்றோரை கவனிக்கும் போது, நட்பு வட்டத்தில் உறுதுணையாக இருக்கும் பொழுது. ஏன்னா அவன் வந்து இடும்பனும் அவனும் நட்பு இல்லையா, அவனுக்கு பணியாளர் இருந்தாலும் இப்படின்னு மனிதனுடைய சராசரி வாழ்க்கையை தன்னுடைய வரலாறுல மட்டும் இல்லாமல் தன்னுடைய நடைமுறையிலும் எடுத்து உணர்த்தியவன் ஒருவன்.
அதாங்க இப்போ நீங்கள் சொல்லும் போதே வந்து முருகனோட வழிபாடு வந்து பார்த்தா நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும், அவரோட 48 விரதங்களாக இருந்தால் கூட நல்லா தெளிவாக எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு சொல்கிற விதத்துலேயே தெரிகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வாயை திறந்தாலே வந்து சர்ச்சையில மாட்டக்கூடிய சீமான் அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா இப்போ பெரியார் இதில் வந்து ஒரு சர்ச்சையில மாட்டி இப்போ ஓரளவுக்கு வந்து அந்த நியூஸ் வந்து டவுனாக இருக்குது. இப்போ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேனலில் பார்த்தீங்கன்னா, நான் முருகர் கோவிலுக்கு போகிறதா இருந்தாலே நான் இறைச்சி சாப்பிட்டு தான் போவேன், இறைச்சி சாப்பிட்டுட்டு தைரியமாக போயிட்டு அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு முருகனுக்கு அரோகரா போட்டு தான் போவேன், இதில் என்ன இருக்குது, இதில் நான் கேட்டால் அவரோட பேரனா நான் அப்படி தான் போவேன் அப்படின்றது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு?
இல்லை, இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியாரை பற்றி விஷயத்தை நம்ம ஒட்டுவோம், அது அது முடிந்த போன சம்பவம், அது வேற விஷயத்தில் பேசலாம்.
ம்
அது ஒரு வளர்ச்சி காணக்கூடியவர் அவர். அவர் வந்து தனித்துவம் பெற்று படிப்படியாக அவருடைய வாக்கு விகிதம், அவருடைய உழைப்பு, படிப்பு திறனை கொண்டவர்.
ம். ம்.
புஸ்தகங்களை படித்து அதில் எப்படிலாம் இருந்துச்சுன்னு போராடக்கூடிய அமைப்பை கொண்டவர் சீமான். அது இல்லையா? அது பாராட்டக்கூடிய விஷயம்.
ம்.
ஆனால் தனக்கு இந்த சொல்லுவாங்க, ரொம்ப படித்தவன்னா எதுலையாவது கோட்டையை விடுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் தான் அப்படிங்கிற சில எண்ணங்களை அவர் திருத்தி கொள்ளணும்.
ம்.
ஏன்னா இதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கலை, ரெக்யூஸ்டாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, என் முருகன் கோயிலுக்கு நான் போவேன், ஆனால் நான் மட்டன் சாப்பிட்டுட்டு போவேன் அல்லது அப்படின்னு சொல்கிறது ஏற்புடைய விஷயம் அல்ல. ஏன்னு கேட்டால் முருக பக்தி உண்மையிலே இருக்கிறவன் இப்படி பேச மாட்டாங்க.
ம்.
யாருமே இப்படி பேசக்கூடிய விஷயம் கிடையாது.
ம்.
அது வந்து சீமான் மட்டும் இல்லை, நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மனிதனுக்கு ஒரு சில நேரம் கடவுளை பிடிக்காதுன்னா எவ்வளவோ திட்டியிருக்கிறான்.
ம்.
நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். ஆனால் கடவுளை பிடித்து இருக்குது அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா, இவர் தனக்கு வந்து வாக்கு விகிதமும் தன்னை எல்லோரும் திரும்பி பார்க்கணுங்கிறதுக்காக கண்ணில் பட்டது காதுல பட்டதெல்லாம் எடுத்து சொல்றார். இதை வந்து நம்ம பிரபலியப்படுத்த வேண்டிய விஷயமே அல்ல. கந்த சஷ்டி விரதம், இது சஷ்டியில் இருந்தால் தான் அவர்கள் வரும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ம். ஆமாங்க.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா தேனும் தினை மாவுன்னு கொடுத்துருக்குறான்.
ம்.
ஒரு தேன் வந்துங்க உங்களுக்கு வந்து பல ஹியூமோகுளோபின் குரோலோஸை கொடுக்கக்கூடியது. அது நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய பவரை காட்டிலையும் பாதி பவரை தேன் கொடுத்துருது.
ம்.
அடுத்து தினை மாவுன்னு சொன்னான். அந்த தேனும் தினைமாவும் தெள்ளு தமிழுன்னு சொல்லியிருக்கிறான் கடந்து அது.
ம்.
அப்போ தேனும் தினைமாவும் தெள்ளு தமிழும் ஒரு நான்வெஜ்ஜுக்கு உண்டான எஃபெக்டை கொடுத்துரும் அப்படின்னு நான் சொல்லலை, விஞ்ஞானமே சொல்லிக்கிட்டு இருக்குது கடந்து.
ம்.
அப்போ விரதம் இருக்கக்கூடியவன் ஆறுமுகன் சொல்லக்கூடிய அந்த கடவுள் வந்து ஆறு முகத்தை கொண்டக்கூடியவன், என்னுடைய நான் வந்து அவனுடைய பேரன் அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து எப்படின்னா, முருகனை விட்டு கொடுக்காமலையும் அவனையும் கட்சியில இழுத்து போடுறா அப்படின்னு சொல்ற மாதிரியாகவும், அதே நேரத்தில் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு குணத்தை, என் குணத்தை அவர் வெளிக்காண்பிக்கிறதுக்காக இந்த தனிச்சையாக எடுத்த முடிவை தவிர இது அவர் மேல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அவர் எது எதிலெல்லாம் பேர் வாங்கணும், இன்னைக்கு இதை சொன்னவர் நாளைக்கு இன்னும் 4-5 இதை சொல்வார் கடந்து. அதனால இது அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம் அல்ல.
ம்.
ஏன்னா இதை தனித்து வந்து அவர் எந்த ரூபத்தில் போனாலும் நான் அவர் முருகனுக்கு பேரன்னா அவர் முருகனை கும்பிடுறாரு, அதுவே பெரிய விஷயம்.
அது இப்போ ம்.
ஆனா எப்படி கும்பிட்றேன்னு தெரியலன்னா இன்னும் அவர் பக்குவப்படலைன்னு அர்த்தம். எப்படி பக்குவப்படலைன்னா முருகனை வணங்குற முறையில் அவர் இன்னும் பக்குவப்படலை அப்படிங்கிறது தான் இந்த தாற்பயம் அது கிடந்தது.
ம். இப்ப கூட பார்த்தீங்கன்னா கூட திருப்பதியில கூட லட்டுல கூட இந்த மாமிசத்தை கலந்த ஒரு சர்ச்சை வந்து ரொம்ப பேசும் பொருளாகவும் ரொம்ப அது ரொம்ப தீட்டான இதுல போய் கொண்டு இருக்கு. இப்போ அது இல்லாமல் அவரோட கட்சியில வந்து முருகரே கொண்டு வராரு அப்படின்னும் போதும் அது நார்மலாக வந்து சில பேர் அவர் சொன்ன விதம் எப்படி பார்த்தீங்கன்னா முருகருடைய பக்தர்களாகிய அவர்களுக்கு வந்து முகத்தை சுளிக்கும் அளவுக்கு இருக்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார்.
இல்லை, பொதுவாக வந்து முருக பக்தர்கள் அல்லது சிவபக்தர்கள், வைஷ்ணவ பக்தர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு காலத்துல கடவுள்கிட்ட மனிதன் பிரச்சனைக்கு போனான்.
ம். ம்.
இப்ப கடவுளையே ஒரு சில மனிதன் பிரச்சனைக்கு இழுக்கிறாங்க. இது வந்து ஒரு ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது கிடந்து.
ம்.
இதை உண்மையான முருக பக்தர்கள் கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவதே சிறப்பு. ஏனென்றால் நான் முருகன் பக்தன் இல்லைன்னு சொல்லியே ஒரு குரூப்பு முருகன் கோயில் அபகரிக்கக்கூடிய சம்பவம்லாம் சமீபத்தில் நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம் கடந்து.
ஆமாம்.
அப்ப இவர் முருக பக்தராக இருந்துக்கிட்டு நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன்னு சொல்றது வந்து என்னன்னா, அவர் முருக பக்தருங்கிறதுனால நம்ம அவரை வந்து பெருசப்படுத்த வேண்டியதில்லை. அப்படித்தான் உயர்வாக இருக்கணும். அதுதான் கௌரவ மரம், அதுதான் முருகனுடைய வழிபாட்டு முறை.
ம்.
இதை வந்து அவரை தண்டிக்கிறதுக்காகவோ அவரை தாழ்த்துவதற்காகவோ சொல்லவில்லை. நான் இந்த நிகழ்வுல முன்னாடியே சொன்னேன், மிந்தி இருந்ததை காட்டிலும் இப்போ அவர் ஓட்டு விகிதம், அவருடைய உழைப்பு விகிதம் தப்ப தப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம். இது யாருக்கும் சாத பாதகமாகவோ அல்லது பயந்தோ சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்ல.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை முழுமையாக தெரியாமல் பேசுவது தவறு.
தவறு.
அது போக தேவையே இல்லைன்னா இன்னைக்கு இந்து மத கடவுளை இழுக்கிறது ஒரு ட்ரெண்டிங் நியூஸாக போச்சு கிடந்து.
ஒரு
அதில் இவர் ஒரு ரகம், அவ்வளோதான். இதை இந்த நிகழ்வை பெருசுபடுத்தாமல் சும்மா விட்டாலே காலப்போக்கில் தானாகவே மாறிடும்.
சீமானே வந்து பின்பற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாளை பின்ன இவர் சொன்னது ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாளை பின்ன கோயிலுக்குள்ளே போனால் அவங்க அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்?
அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ ரோல் மாடலுங்கிறது ஒரு நான் வந்து பர்சனலாக பார்க்குறேன். அவருக்கு எத்தனை பேர் ரோல் மாடல் இருக்கிறாங்க? அவ்வளோ பெரிய விஷயம்லாம் அதில் ஒன்றும் இல்லை. அவர் வந்து இன்னும் எங்கள் முருகரை நான் வணங்குறேன்னு சொன்னனால அவர் இன்னும் வளரணும்னு தான் நினைக்கிறோம். அவர் சொன்ன கொள்கை வந்து தவறான கொள்கை கிடந்து. நான் நான்வெஜ் சாப்பிட்டு நான் வரேன் அப்படின்னா, இறைவனுடைய விஷயத்தில் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது வீம்புக்கோ அல்லது எந்த சூழ்நிலையில் அவரை தவறாக பேசியிருந்தாலும் அதை யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க. அதை வந்து ஆன்மீகம்னா என்னன்னா ஆன்மாவை உணர்ந்து அப்படின்னு அர்த்தம் அது கடந்து. அதனால அவருக்கு ஒரு ரோல் மாடல் இருந்து அதை மாதிரியே எல்லாரும் வருவாங்கலாம் அது சொல்ல முடியாது. நீங்கள் வேணால் பாருங்கள், சமீப காலமாக ஆன்மீகத்தில் நடந்த ஒரு 2-3 நிகழ்வை காமிக்கிறேன். எந்த கோயிலில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்களோ அங்கே தான் இப்போ அதிகமாக கூட்டம் வருது கடந்து, இல்லைங்களா?
ம்.
அதனால இது வந்து ஒரு புண்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். அவருக்கு அது எப்படி வேணால் இருக்கட்டும் அது, ஆனால் மிச்சவங்களை வந்து அது புண்படுத்தக்கூடிய சம்பவம் கடந்து. அதற்காக அவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக எல்லாருமே மட்டன் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடைய விஷயம் கிடையாது. எங்களை பொறுத்தளவு என்ன, நாங்கள் முருக பக்தர்களாகிய நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நான் வேல் வச்சுருக்கிறவங்களாம் நம்ம வேட்டையாடணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அறியாத ஒரு பேச்சாக எனக்கு தோணுது கடந்து அது. அதனால் அவர் எங்களுடைய முருகரை வணங்குனேன்னு சொன்னனால முருக பக்தர் ஆயிட்டார் அவர் கடந்து. அது எப்படி வணங்கணும் என்னங்கிறது தெரியாமல் பேசுகிறாருன்னா நாங்கள் அந்த விஷயத்தை எடுத்துக்கிறோமே தவிர இதை நாங்கள் பெருசு பண்ணுறதாகவோ அதை விரிவுபடுத்துறதாகவோ ஒன்றும் விஷயங்கள் இல்லை இது கடந்து.
முருகனோட சன்னிதானத்திற்குள்ள இறைச்சி பொருட்களை சாப்பிட்டுட்டு உள்ள சன்னிதானத்துக்குள்ள போகலாமா போகக்கூடாதா?
பொதுவாக வந்து இறைச்சியை சாப்பிட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் அது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் அதுக்கு எந்த சாஸ்திரம், அதுக்கு என்ன நூல், அப்புறம் நான் என்னன்னு சொல்லி இது விவாதம் போய்கிட்டே இருக்கும். அது வர்றவன்லாம் இறைச்சி சாப்பிட்டுட்டு வரானான்னு பார்க்குறது எங்களுடைய வேலை அல்ல. தன் இறைச்சியை தனக்கு இறைச்சியை கொடுத்தவன், இறைச்சின்னா சதை இல்லையா, நமக்கு உண்மையாக நமக்கு சதையை கொடுத்தவனுக்கு நம்ம இறைச்சி சாப்பிட்டு போவோமா போக மாட்டோமான்னு அவங்கவுங்க மனசை கேட்டு செய்ய வேணும், இன்க்ளூடிங் சீமா உள்பட. அவ்வளோதான் இது ஒரு விஷயம்.
சரி
அது அதை வந்து சாஸ்திரங்கள் வந்து இறைச்சி சாப்பிட்டுட்டு கடவுளை வணங்கக்கூடாது அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் இருக்குது கடந்து. அது அந்த சாஸ்திரத்தை தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்வேன் அப்படிங்கிறது அவருடைய சொந்த கருத்து அது கடந்து. ஆனால் அதை நான் பப்ளிக்காக நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது கடந்து.
சரிங்க. இப்போ நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய முருகரோட பக்தர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
சார், சமீப காலமாகவே முருக பக்தர்கள் முருகனை பற்றி பேசுனதில் அதிகமான வியூவர்ஸ் கூடுறாங்க, அதிகமான கூட்டம் வருது. திருச்செந்தூர்லலாம் வந்து நைட்டு படுத்து எந்திரிச்சிட்டு போகிறாங்க கடந்து. அறுபடை வீடு மட்டும் முருகனுடைய வளர்ச்சி இல்லை. எங்கெல்லாம் ஆன்மீகம், எங்கெல்லாம் இந்து மதம், எங்கெல்லாம் இந்து தெய்வங்கள் வளர்க்கப்படுதோ அப்போல்லாம் அந்த தெய்வம் மட்டும் இல்லை, நாங்களும் புண்படுத்தப்படுறோம். இந்த வேதனையை இனிமே எல்லோத்துக்கும் சொல்கிறோம், இந்த வேதனையை செய்யாதீங்க, அவ்வளோதான். அது முருக பக்தர்களாக இருந்தாலும் சரி, மிச்சவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வேதனையை செய்யாதீங்க. ஏன்னா நான் மட்டும் அல்ல, முருக பக்தர்கள் மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் பேசுகிறவங்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ரொம்ப நன்றிங்க. உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களுக்கு கொடுத்த படம்.
வணக்கம், ரொம்ப நன்றி.